இருக்கும். அது முதல்ல இந்த பாயிரம் என்ற அந்த பகுதியில் இருக்கிற அந்த பகுதியிலேருந்து நம்ம தொடங்குவோம். பொதுப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் என்ற இரண்டு வகையினுள் உலகம் யாவையும் என்பது முதலான பாடல்கள் தற்சிறப்பாயிரம் எனப்படும். தெய்வ வணக்கமும் செய்யப்படும் பொருளும் எய்த்த உரைப்பது தற்சிறப்பாகும் என்பது தற்சிறப்பு பாயிர விளக்கம். தாம் மேற்கொண்ட முயற்சி இனிது நிறைவேற வேண்டும் என்று கருதுகின்ற கவிஞர் கடவுள் வாழ்த்துடன் தொடங்குதல் மரபு. வாழ்த்தும் வணக்கமும் என இருவகைப்படும் கடவுள் வாழ்த்து இங்கே சரண் புகுவதை முடிப்பாக கூறுவதால் இது வணக்கத்தின் பார் பாடப்படுகிறது. இப்போ வந்து கடவுள் வாழ்த்துலேருந்து நம்ம பார்ப்போம். கடவுள் வணக்கம். உலகம் யாவையும் தம் உளவாக்காலும் நிலை பெறுதலும் நீக்கலும் நீங்களா அழகு இலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு முதல் பாடல் கம்பர் எழுதியிருக்கார். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, உலகம் எல்லாத்தையுமே அவரோட விருப்பத்திற்கேற்ப அவர் படைச்சிருக்கார். அதில் அவர் நிலையாவே இருக்காரு. அந்த உலகத்துல அழியக்கூடியதும் அழியாம அளவே இல்லாம நிலைச்சிருக்கக்கூடிய சில விஷயங்களையும் அவரு படைச்சிருக்காரு. அது போல படைச்சவர் தான் தலைவர். அனைத்து உயிர்க்குமே அதுதான் தலை தலை தலைமையான ஒரு சக்தி. அந்த சக்திக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். அவர் தான் கடவுள், அவருக்கு தான் எங்களுக்கு எங்களோட வணக்கம் அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் சொல்றாரு. இப்போ அதன் தொடர்ச்சியா இரண்டாவது பாடல். துன்பமும் இன்பமும் ஆகிய செய்வினையாய் உலகங்களுமாய் இன்பம் இல் வெம்நாடு ஆக்கி இனிய நல் வான் சொர்க்கங்களுமாய் மண்பல உயிர்களும் ஆக்கி பல பலமாய் மயக்குகளால் இன்புறும் இவ்விளையாட்டு உடையானை பெற்று ஏத்தும் அல்லல் இலேன் அப்படின்னு இரண்டாவது பாடல் வருது. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னும் போது, இது போன்ற முன் முன்னாடி இருந்த பாடல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கடவுள் வந்து இத்தகைய தன்மை இருக்கிறவர், அவருக்கு நாங்கள் வணக்கம் செல்றோம் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது பாடல்ல அப்படி படைச்ச உலகத்துல இன்பம் துன்பம் அதுக்கப்புறம் வந்து நம்ம செயல் செயல்களுக்கான கரும வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இது போல பல உலகங்களை படைச்சு அதை வந்து நிர்வகிச்சோம். அது வான் வானவர்கள் மன்னவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பற்பல உயிர்களையும் உருவாக்கி, பூண்டு அதாவது மண்புழு, ஒரு ஒரு செல் உயிரிலிருந்து பல செல் உயிர் வரைக்கும் உருவாக்கி, அதுகளுக்குள்ளேயே வாழ்க்கைனா இதான்னு சொல்லிட்டு ஒரு நிதர்சனம் இல்லாத ஒரு மயக்கத்தை உருவாக்கி, அந்த மயக்கத்துல நடக்கிற செயல்களை பார்த்து ஒரு ஆனந்த விளையாட்டு விளையாடுற ஒரு இறைவனை நம்ம கும்பிடாம வேற யாரை கும்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பாட்டுல கேக்குறார். இப்போ அடுத்த பாட்டு.